யார்கிட்ட நம்ம ப்ராப்ளத்தை சொன்னா சரியா இருக்கும்னு தெரியலையே, சரி நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கே கால் பண்ணி கேட்கலான்னு கேட்டேன். விஷயத்தை கேட்டுட்டோம் என் ஃப்ரெண்டு ஜஸ்ட் 2 days wait பண்ணு, எல்லாமே நான் பாத்துக்கிறேன்னு செம கான்ஃபிடென்ட்டா பேசி போனை வச்சுட்டா. 2 நாளுங்கிறது 2 வாரமே ஆயிடுச்சு. சரி திரும்பி என் ஃப்ரெண்டுக்கே கால் பண்ணி என்னன்னு கேட்போன்னு கேட்டா, ஐயோ சாரி மறந்துட்டேன்னு அலட்சியமா சொல்றா. இதெல்லாம் நம்மனா வேலைக்காகாது, நம்மளே ட்ரை பண்ணுவோம்னு தீவிரமா சர்ச் பண்ணும்போது தான் நெக்ஸ்ட் லெவல் ஆப்பே பார்த்தேன். ரெக்ரூட்டர்ஸ்லாம் நம்மள தேடி ஈஸியா ரீச் பண்ண உடனே எனக்கான ஒரு விஷுவலி அப்பீலிங் ப்ரொஃபைலே கிரியேட் பண்ணிட்டேன். பத்தாதுக்கு மத்த குரூப்ஸோட கனெக்ட் பண்ணி கியூடோஸ் கொடுத்து அப்ரிஷியேட்டும் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட டெக் அண்ட் நான் டெக்லயே 3000+ ஆக்டிவ் ஜாப் லிஸ்டிங்ஸ் இருக்கு. முக்கியமா ஜாப் சர்ச்லாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா பண்றனால நம்ம ப்ரொஃபைல் 10x ஸ்பீட்ல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டைரக்டா ரெக்ரூட்டரோட சாட் பண்ற சான்ஸே கிடைக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டு கால் பண்ணி நீ கேட்ட ஜாப்ல இப்ப நான் உன்னை ரெஃபர் பண்ணிட்டேன்னு சொல்றா. அதெல்லாம் தேவையே இல்ல, நெக்ஸ்ட் லெவல் ஆப் யூஸ் பண்ணி எனக்கு கம்ஃபர்டபுளான ஹை பேக்கேஜ் உள்ள ஒரு ஜாப்ல போன மாசமே நான் பிளேஸ் ஆயிட்டேன்னு கெத்தா சொல்லிட்டேன். லிங்க்ஸ் எல்லாமே அபவுட் செக்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.